ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம கை வலிக்காமல் தட்டில் ஒட்டாமல் எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம மாவை இந்த மாதிரி எப்படி பிசையணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ நாம் வந்து சுற்றுறதும் ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். மாவு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்துட்டு பக்குவமாக பிசைஞ்சு வைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு கையே வந்து வலிக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து சுற்றிடலாம். இப்போ நாம் இந்த உரலை தான் யூஸ் பண்ணி இந்த உரல் வாங்கிக்கிறோங்க. இது வந்து பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வருங்க. இப்போ நம்ம வந்து பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சதுக்கு அப்புறமா வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம தூக்கி அப்படியே வந்து அவிய வைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு ஒட்டாமல் வந்து வந்துருச்சு. நீங்கள் இந்த துணி ஏன் போடுறேன் அப்படின்னா இது வந்து ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.